ஏர்செல் மேக்சிஸ் வழக்கில் தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் மற்றும் காவிரி கலாநிதி மாறன் ஆகியோர் தாக்கல் செய்துள்ள முன் ஜாமீன் மனுக்கள் மீது டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் இன்று உத்தரவை பிறப்பிக்க இருக்கிறது. இது தொடர்பாக நம்முடைய டெல்லி செய்தியாளர் மதியழகன் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
ஏர்செல் மேக்சிஸ் வழக்கில் முன்னாள் மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன், தயாநிதி மாறனின் சகோதரர் கலாநிதி மாறன், கலாநிதி மாறன் மனைவி காவிரி கலாநிதி ஆகியோர் முன்ஜாமீன் கோரி தாக்கல் செய்திருக்கக்கூடிய மனுவில் டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் இன்று தனது உத்தரவினை பிறப்பிக்க இருக்கிறது. மேலும் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறவர்கள் மீது என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வது என்பது தொடர்பான விவகாரத்திலும் டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி OP Saini தனது உத்தரவினை பிறப்பிக்க இருக்கிறார். முன்னதாக இந்த வழக்கில் கடந்த திங்கட்கிழமை அன்று உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுவதாக இருந்தன. ஆனால் அன்றைய தினம் உத்தரவுகள் தயாராகாதன் காரணமாக வழக்கில் இன்று உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட இருக்கின்றன. இந்த வழக்கினுடைய பின்னணி குறித்து பார்த்தால் 2004ஆம் ஆண்டு முதல் 2007ஆம் ஆண்டு வரை மத்திய தகவல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்த தயாநிதி மாறன் ஏர்செல் நிறுவனத்தை மிரட்டி அந்நிறுவனத்தினுடைய பங்குகளை மலேசியாவைச் சேர்ந்த மேக்சிஸ் நிறுவனத்திற்கு விற்பதற்கு வற்புறுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய சிபிஐ 2014ஆம் ஆண்டு இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகையினை தாக்கல் செய்தது. அதில் ஏர்செல் நிறுவனத்தை மிரட்டி மலேசிய நிறுவனத்திற்கு பங்குகளை விற்க நிர்பந்தித்ததாக கூறப்பட்டு இருந்தது. மேலும் இதற்கு கைமாறாக சன் குழுமத்தில் மேக்சிஸ் நிறுவனம் சுமார் 742 கோடி ரூபாய் முறைகேடாக முதலீடு செய்ததாகவும் அமலாக்கத்துறை தனியே வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. News7 தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரமகாந்த் பாரிக்குடன் மதியழகன், புதுடெல்லி.